கிருஷ்ணகிரியில் திமுக இளைஞரணி ஆலோசனைக் கூட்டம் கிழக்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் எம்எல்ஏ பங்கேற்பு. திராவிட முன்னேற்றக் கழக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆணைப்படி, கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆலோசனைப்படி, கிருஷ்ணகிரி பெங்களூர் சாலையில் உள்ள தனியார் காம்ப்ளெக்ஸ் சுபம் ஹாலில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் TCR Dinesrajan வரவேற்புரையில், கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் தே. மதியழகன் எம்எல்ஏ தலைமையில், மாநில இளைஞரணி துணை செயலாளர் தாட்கோ தலைவர் இளையராஜா முன்னிலையில் மாவட்ட ஒன்றிய பேரூர் கழக இளைஞரணி அமைப்பாளர்கள் துணை அமைப்பாளர்களுக்கு ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. இக்கூட்டத்தில் தொகுதி பொறுப்பாளர் தேவகுமார், மாவட்ட பொருளாளர் கதிரவன், மாநில செயற்குழு உறுப்பினர் கிருபாகரன், மாவட்ட துணைச் செயலாளர்கள் கோவிந்தசாமி, சாவித்ரி கடலரசுமூர்த்தி, ஒன்றிய செயலாளர்கள் குண வசந்தரசு, மூன்றம்பட்டி குமரேசன், அரிணர் சரவணன், தேங்காய் சுப்பிரமணியம், இளைஞரணி மாவட்ட துணை அமைப்பாளர்கள் மகேந்திரன், சரவணன், லயோலா ராஜசேகர், சத்தியமூர்த்தி, தாபா சங்கர், ஒன்றிய துணை அமைப்பாளர்கள் மோகன், தினகரன், கணேசன், ஆசிப் உள்ளிட்ட ஏராளமான மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள், மாவட்ட ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.